எடுத்தது நூற்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது அல்ல, ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது என்பதை குழந்தை புத்தி கொண்டவருக்கு யார் புரிய வைப்பது என்று ராகுல் காந்தி குறித்து மக்களவையில் பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். அனுதாபத்தை பெறவும் கவனத்தை ஈர்க்கவும் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் குழந்தையைப் போல செயல்படுவதாக தெரிவித்த பிரதமர், அவரது செயல்பாடுகள் அனைத்தும் குழந்தைத்தனம் கொண்டவை என்றார். காங்கிரஸ் தொன்னூற்றி ஒன்பது இடங்களை மட்டுமே பெற்ற நிலையில் பாஜக படுதோல்வி அடைந்துவிட்டது போன்று தவறாக சித்தரிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். கதையை கூறி விளக்கிய பிரதமர், தோல்வியில் சாதனை படைத்த குழந்தை ஒன்று தொன்னூற்றி ஒன்பது மதிப்பெண் பெற்றுவிட்டதாக ஆணவத்தில் ஆடியதாக குறிப்பிட்டார். அந்த குழந்தை பெற்ற மதிப்பெண் நூற்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது அல்ல, ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது என ஆசிரியர் புரிய வைத்ததாக குறிப்பிட்ட பிரதமர், இந்த உண்மையை குழந்தை புத்தி கொண்டவருக்கு யார் புரிய வைப்பது என ராகுல் காந்தியை கிண்டல் அடித்தார். இந்திய வரலாற்றில் முதன்முறையாக தொடர்ந்து மூன்றாவது முறையும் காங்கிரஸ் கட்சி நூறு தொகுதிகளில் கூட வெற்றி பெற தவறிவிட்டதாக தெரிவித்த பிரதமர் மோடி, இது காங்கிரசின் மூன்றாவது மிகப்பெரிய மோசமான செயல்பாடு என்று விமர்சித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.